வணக்கம், உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இனி காணொலிக்குள் செல்வதற்கு முன்னர் இந்த என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாவிட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி காணொலிக்குள் செல்லலாம் வாருங்கள். இன்று தங்காலை பகுதியில் 2 அல்லது 3 இடங்களில் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இதில் ஐஸ், ஹீரோயின் போன்ற போதைப் பொருட்களும் உள்ளடங்குகின்றது. இந்த கைப்பற்றப்பட்ட இந்த போதை வஸ்துக்களின் எடை கிட்டத்தட்ட ஒரு 500க்கும் 600 கிராமுக்கும் இடைப்பட்டதாக இருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. இது தொடர்பான தகவல்களைத்தான் இன்று சற்று விரிவாக பார்க்கப்படுகின்றோம். முதலாவதாக தங்காலையில் இருக்கின்ற தங்காலை சீனிமோதரம் என்ற பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற ஒரு வீட்டை சோதனையிட்ட போது அங்கே 2 நபர்கள் இறந்து கிடக்க காணப்பட்டார்கள். இதிலே இன்னொரு நபர் சுவையினப்பட்டு அவர் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர் சிகிச்சை பயனளிக்காமல் இறந்ததாக கூறப்படுகின்றது. இதை அடுத்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதன் பின்னர் போலீசார் இந்த வீட்டை வந்து பார்த்தபோது அங்கே மேலும் 2 சடலங்களை கண்டார்கள். இதனை அடுத்து அவர்கள் துருவி துருவி பல இடங்களை வீட்டை சுற்றி சோதனைகளை மேற்கொண்ட போது அதில் முதலாவதாக ஒரு சின்ன ரக லொரி ஒன்று காணப்பட்டது. அந்த லொரிக்குள் என்ன இருக்கின்றன என்று அவர்கள் சோதித்த போது அதில் கிட்டத்தட்ட 10 கிலோகிராமுக்கு மேற்பட்ட போதைப் பொருட்கள், ஐஸ் போதைப் பொருட்கள் இருக்க காணப்பட்டது. இதை அடுத்து அவர்கள் சற்று அந்த சிறிய ரக லொரிக்கு சற்று தள்ளி மற்ற பக்கம் ஒரு பெரிய லொரி இருந்தது. அந்த லொரிக்குள்ளும் ஒரு 200 கிலோகிராமுக்கு மேற்பட்ட ஐஸ் மற்றும் ஹீரோயின் போன்ற போதைப் பொருட்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இங்கு இருந்ததாக சந்தேகிக்கப்படும் இன்னொரு நபர் இந்த வீட்டை விட்டு தப்பி ஓடிவிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த நபர் தொடர்பான விசாரணைகளை இப்பொழுது போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த வீட்டை சமீபத்தில் ஒருவர் வாங்கியிருந்ததாகவும், வாங்கி அவர் அந்த வீட்டை சுற்றி சுற்றுமதில் அமைப்பதில் ஈடுபட்டதாகவும், இந்த சுற்றுமதிலை அமைத்து கொண்டிருந்த தொழிலாளர்கள் 3 பேர்தான் இந்த சம்பவத்தில் இறந்திருக்கிறார்கள் என்றும், 2 பேர் அந்த இடத்திலே இறந்திருக்கிறார்கள், மற்றவர் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்ட பின்னர் இறந்ததாக கூறப்படுகின்றது. இவர்கள் இறப்பதற்கு முதல் நாள், அதாவது 21ஆம் தேதி இரவு இவர்கள் மதுபான விருந்தொன்றை அந்த வீட்டில் நடத்தியதாகவும் அதன் போதுதான் இவர்கள் சுயயினமுற்றதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இவர்களுடைய இறப்பு நஞ்சு இவர்களுடைய உடலில் கலந்ததால் ஏற்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. ஆனால் இன்னமும் ஊர்ஜித செய்யப்படவில்லை. இது பிரேத பரிசோதனை நடத்தப்பட்ட பின்னர் தான் இது ஊர்ஜிதப்படுத்தப்படும். இந்த தகவல்கள் இவ்வாறு இருக்க, தங்காலையிலே இன்னொரு பிரதேசத்திலே ஒரு வாகனத்தில் இருந்து இன்னொரு 200 கிலோகிராமுக்கு கிட்ட ஒரு மது போதை வஸ்துக்கள், அதாவது ஹீரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்ட அந்த லொரியிலே ஆயுதங்களும் இருந்து கைப்பற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதிலே ஒரு T56 ரக துப்பாக்கியும் கைத்துப்பாக்கிகள் நவீன ரக கைத்துப்பாக்கிகள் 5 இங்கே கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இந்த 5 நவீன ரக துப்பாக்கிகளும் அந்த பேக்கிங் உடைக்கப்படாமல் அப்படியே இருந்து அனுப்பப்பட்டு இருக்கின்றது. அப்படியே புது பேக்கிங்கோடு அது கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இந்த லொரி பற்றிய விவரங்கள் மற்றும் இந்த வியாபாரத்தை யார் நடத்துகின்றார்கள் போன்ற விவரங்களை போலீசார் தற்போது வெளியிடவில்லை விசாரணை நிமித்தம். ஆனால் எல்லா தகவல்களும் திரட்டப்பட்டு விட்டதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அடுத்ததாக நாங்கள் சம்பத் மென்னம்பெரி பற்றி பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், சம்பத் மென்னம்பெரி விசாரணைகளுக்காக தேடப்பட்டு வந்தபோது அவர் ஒளித்திருந்தார். அவரை கைது செய்ய முடியாமல் போலீசார் திகைப்படைந்திருந்தனர். அவரை தேடிக்கொண்டிருந்தனர். அவர் சட்டத்தரணிகள் மூலம் இவர் சில தினங்களுக்கு முன்னர் நீதிமன்றத்திலே சரணடைந்திருந்தார். இதனை அடுத்து போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளின் போது இவர் தனக்கு ஒன்றும் தெரியாது, தனக்கு ஒருவரையும் தெரியாது, இந்த போதை வஸ்து வியாபாரம் பற்றியே தனக்கு தெரியாது என்று சொல்லி கொண்டிருந்த போது இவரோடு வாட்ஸ்அப் கோல் மூலம் பெக்கோ சமனை பேச வைத்த போதும் பெக்கோ சமனை பற்றியும் தனக்கு தெரியாது என்ற நிலைப்பாட்டில் அவர் இருந்தார். பெக்கோ சமன் அப்போதும் கூறினார், எல்லாம் நாங்கள் சொல்லிவிட்டோம், நீயும் எல்லாத்தையும் சொல்லு என்று வேண்டிய போதும் இவர் தான் மாறாத இடத்திலேயே இருந்து கொண்டார், தனக்கு ஒன்றும் தெரியாது என்று. இது அடுத்து மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் சம்பத் மென்னம்பெரியை விசாரணைக்கு உட்படுத்திய போதுதான் இப்பொழுது பல விடயங்கள் வெளியில் வர தொடங்கி இருக்கின்றது. இவர் விசாரணைகளின் போது வழங்கிய தகவல்களுக்கு அமைய மித்தனியவில் இருக்கின்ற விரோதகம என்ற பகுதியிலே தலதா தெற்கு என்ற பகுதியில் இருக்கின்ற பிரதேசத்தில் இருக்கின்ற ஒரு அவருக்கு நெருக்கமான ஒரு பெண்ணின் வீட்டின் காணியிலிருந்து சில ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. கைப்பற்றப்பட்ட ஆயுதங்களை பற்றிய விவரங்களை பார்ப்போம். இதிலே T56 ரக துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படுகின்ற கோல்டு நிறமான மெகசின்கள் 2 கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட கைக்குண்டொன்று இங்கு கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ஒரு கைத்துப்பாக்கி ஒன்றும் இங்கு கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இவற்றோடு துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படுகின்ற ரவைகள் 115 கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இந்த ரவைகளில் KPI என்ற சின்னம் பொறிக்கப்பட்டிருந்தது. உங்களுக்கு நினைவிருக்கலாம், இதற்கு முன்னர் கிளப் வசந்த என்பவர் சுட்டு படுகொலை செய்த போது அந்த துப்பாக்கி சன்னங்களின் கவர்களில் காணப்பட்டது KPI என்ற எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருந்தது, எல்லோருக்கும் தெரியும். இப்பொழுது ஒரு சந்தேகம் வருகின்றது, இந்த KPI என்பது கஞ்சிப்பான இம்ரான் என்பதை குறிக்கின்றது என்ற வகையில் Seythikal உலாவின. அப்படியானால் இந்த சம்பத் மன்னம்பெரிக்கும் இந்த KPI என்கின்ற சின்னம் கஞ்சிப்பானை இம்ரானை குறிப்பதென்றால் இந்த சம்பத் மன்னம்பெரிக்கும் கஞ்சிப்பானை இம்ரானுக்கும் இடையில் தொடர்புகள் இருக்கின்றதா, இவர்களுக்கு இடையில் தொடர்பு இருக்கின்றது என்றால் இவர் எப்படி கெஹல்பத்ர பத்மே மற்றும் பெக்கோ சமன் ஆகியோரோடும் தொடர்புகளை பேணியிருக்கின்றார் என்ற விடயங்களையும் விசாரணையாளர்கள் விசாரிக்க வேண்டிய நிலையில் இருக்கின்றார்கள். இதை தவிர இவர் விசாரணையாளர்களிடம் இன்னும் பல விடயங்களை தெரிவித்திருக்கின்றார். அந்த விடயங்கள் என்னென்று பார்க்க போனால், புதுக்குடியிருப்பில் இருந்து ஒரு தடவையும் மன்னாரில் இருந்து இன்னொரு தடவையும் இவர் கஞ்சா போன்ற போதைப் பொருட்களை கடத்தி வந்ததாகவும், தெற்கிற்கு அங்கிருந்து கடத்தி வரப்பட்ட இந்த கஞ்சா போன்ற போதைப் பொருட்களை தான் தெற்கில் வியாபாரம் செய்ததாகவும் இவர் இந்த விசாரணைகளில் வெளிப்படுத்தி இருக்கின்றார். இது மட்டும் அல்ல, பெக்கோ சமனிடமிருந்து தான் 10 கிலோகிராம் ஹீரோயின் போதைப் பொருளை பணம் கொடுத்து பணம் செலுத்தி தான் பெற்றுக்கொண்டதாகவும் அதையும் தான் தெற்கில் வியாபாரம் செய்து விட்டதாகவும் இந்த சம்பத் மன்னம்பெரி என்கின்ற இந்த அரசியல்வாதி, கைது செய்யப்பட்ட அரசியல்வாதி தெரிவித்திருக்கின்றார் போலீஸ் விசாரணைகளின் போது. இதை தவிர இவர் இன்னொரு விடயத்தையும் வெளிப்படுத்தி இருக்கின்றார். அது என்னென்று சொன்னால், கெஹல்பத்ர பத்மேக்கும் பெக்கோ சமனிடமும் இருக்கின்ற ஆயுதங்களை, துப்பாக்கி போன்ற ஆயுதங்களை தான் இங்கும் அங்கும் கைமாற்றி விடுவதில் ஈடுபட்டிருந்ததாகவும் தெரிவித்திருக்கின்றார். இந்த கைமாற்றத்தில் ஈடுபடுத்தப்பட்ட அந்த ஆயுதங்களின் விவரங்களையும் அவர் தெரிவித்திருக்கின்றார். T56 ரக துப்பாக்கிகள் 3ம் கைத்துப்பாக்கிகள் 2ம் இதில் அடங்குவதாகவும் அவர் விசாரணைகள் போது தெரிவித்திருக்கின்றார். தனக்கு கெஹல் பத்ர பத்மியை தெரியாது, தனக்கு பெக்கோ சமனை தெரியாது, தனக்கு இந்த போதைப் பொருட்களுடன் எந்த விதமான தொடர்பும் இல்லை, தான் ஒரு குழந்தை என்ற மாதிரியான ஒரு பிக்சரை உருவாக்கி காட்ட முற்பட்ட இந்த நபர் இன்று இந்தளவு பெரிய பெரிய விடயங்களை விசாரணையாளர்களுக்கு வெளிப்படுத்தி சில ஆயுதங்களை மீட்கும் அளவிற்கு சென்றிருக்கின்றது. இன்னும் பல விடயங்கள் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இத்துடன் இந்த காணொளியை முடித்துக்கொண்டு மீண்டும் உங்களை வேறொரு காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.